காலை வணக்கம். சூரியன் போர்வையை சுருட்டி எழுந்தாச்சு. பால்கவர் நாளிதழ் வாசலில் வந்தாச்சு. கடமைக்கு உங்களை கடிகாரம் அழைத்தாச்சு. ஆரம்பமாகட்டும் ஆனந்த காலையே வாழ்த்தினோம்.
கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 12/5/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் சூரியன். வழிபட வேண்டிய தெய்வம் சிவன். குரோதி வருடம் சித்திரை மாதம் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை சதுர்த்தி. அதிகாலை 5 மணி 17 நிமிடங்கள் வரை, பின் வளர்பிறை பஞ்சமி. திருவாதிரை நட்சத்திரம் பிற்பகல் 1 மணி 40 நிமிடங்கள் வரை, பின் புனர்பூச நட்சத்திரம். தியாகியம் 50.40 நாளிகைக்கு சித்தயோகம். இன்று லாவண்ய கௌரி விரதம், ஸ்ரீமன் சங்கர ஜெயந்தி, சிவகாசி ஸ்ரீ விஸ்வநாதர் காமதேனு வாகனத்தில் புறப்பாடு கண்டருளல். இன்று கண்ணூறு கழித்தல் சூரிய வழிபாடு நன்று. இன்று உலக செவிலியர் தினம். இன்று உலக அன்னையர் தினம். இன்று மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, இரவு 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். திதி பஞ்சமி. இன்றைய சூரிய உதயம் காலை 5 மணி 57 நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மேச லக்னம். இருப்பு 0 நாளிகை 17 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய பாட்டி வைத்தியம்: பப்பாளி பழம் தினந்தோறும் சாப்பிட்டு வர மலச்சிக்கல் நீங்கி மூலம் கட்டுப்படும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் மகிழ்ச்சி, ரிஷபம் ஆசை, மிதுனம் பொறுமை, கடகம் அச்சம், சிம்மம் வெற்றி, கன்னி இரக்கம், துலாம் சுகம், விருச்சகம் நற்செயல், தனுசு போட்டி, மகரம் பெருமை, கும்பம் அமைதி, மீனம் நன்மை.